வணக்கம். இன்றைக்கி சூப்பராக ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய வரகரிசி வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம். சிறுதானியத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறவங்க இந்த வரகரிசி வெள்ளையாகவே இருக்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கலரும் எதுவும் தெரியாதுன்றதுனால இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் அரை டம்ளர். ஒரு டம்ளர் வரகரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கிறேன், அதிகமாக ஊற வைக்கல. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் வரகரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம கழுவி வச்சுருக்கிறத எடுத்து சேர்த்துடலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு நாலு விசில் விட்டுறேன். நாலு விசில் வந்ததும் பொங்கல் சூப்பராக வெந்து குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு மிளகு, சீரகம், இஞ்சி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுடுறேன். சூப்பரான வரகரிசி வெண்பொங்கல் ரெடி. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி சிறுதானியங்களில் கொடுக்கறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கு சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக செட் ஆகிடும். சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சிடலாம் சட்டுன்னு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.